வணக்கம், நமஸ்காரம், குட் மார்னிங் நண்பர்களே. ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். 2024 இது நம்முடைய திரைப்பட இலக்கிய சங்கமத்திற்கு 14வது ஆண்டு. என்னுடைய வீடு கட்டும் பணிகள் நடந்து கொண்டிருந்ததனால் திரைப்பட பணிகளும் இலக்கிய பணிகளும் சங்கம பணிகளும் சற்று தடைபட்டிருந்தன. இப்பொழுது இவையெல்லாம் மீண்டும் ஆரம்பிக்கிறோம். 14வது ஆண்டு சிறப்பு முன்னெடுப்பாக நம்முடைய சங்கமத்திற்கு இரண்டு பிரிவுகளை ஆரம்பிக்க முடிவு செய்துள்ளோம். ஒன்று கலைக்கூடல், தமிழ் திரைப்படங்களுக்கான சிறப்பு பிரிவு. இரண்டு கலாதீரம், மலையாள திரைப்படங்களுக்கான சிறப்பு பிரிவு. இந்த இரண்டையுமே வரும் மார்ச் 29ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளோம். ஆரம்ப விழா பாலக்காடு பொள்ளாச்சி மெயின் ரோடில் இருக்கும் நெய்தலை என்ற ஊரில் டார்விக் ஃபவுண்டேஷன் அரங்கத்தில் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை, பொள்ளாச்சி, பாலக்காடு இந்த வட்டாரங்களில் இருக்கும் திரைப்படம் மற்றும் இலக்கியம் சார்ந்த நண்பர்களுக்கு வசதியாகவும் வாய்ப்பாகவும் இருக்கும் என்று நம்புகிறோம். தொடர்ந்து கலந்துரையாடல் நடைபெறும். தலைப்பு மஞ்சுமல் பாய்ஸ். நண்பர்களே, அனைவரும் வாருங்கள். இந்த முயற்சி ஏற்கனவே திரைப்படம் மற்றும் இலக்கியம் சார்ந்து பணியாற்றுபவர்களுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். புதியதாக வர நினைப்பவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். வாருங்கள். நன்றி, வணக்கம்.